தம்முடைய உண்மையான ரூபத்தை எனக்கு தந்தருளுங்கள் மாதவா. மனதின் சந்தேகங்கள் அனைத்தையும் போக்குங்கள். தரிசனம் தந்தருளுங்கள் மாதவா.
காண்பாய் பார்த்தா. சாங்கிய யோகத்திலிருந்து கர்ம யோகம், கர்மயோகத்திலிருந்து பக்தி யோகம், பக்தி யோகத்திலிருந்து கர்ம யோகத்தை பிராப்தம் பெறுவார்கள். என்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை பெறுவதே உண்மையான ஞானமாகும் அர்ஜுனா. திவ்யத்துவம் பொருந்திய இந்த ஞானமே உலகத்தின் அனைத்து ஞானங்களுக்கும் ஆதாரம். இந்த ஞானமே முக்தியை வழங்க வல்லது. மகத்துவம் வாய்ந்த தேவர்களும் காண இயலாத திவ்ய காட்சியை எனது விஸ்வரூப தரிசனத்தை நான் உனக்கு வழங்குகிறேன். நான் இந்த பிரபஞ்சத்தின் அணுவிலும் வாசம் செய்பவனாவேன். பிரகாச ஒளி பொருந்திய ரவியும் அம்புலியும் நட்சத்திரங்களும் இந்த பரந்தாமனது ஒளியின் துளியாகும் அர்ஜுனா. நானே சத்தியம், நானே பரிபூரணம். முதலும் நானாவேன், முடிவும் நானாவேன். அக்ஷரங்களில் ஆகாரம், வேதங்களில் சாமவேதம், தேவரில் இந்திரன் நான், புரோகிதரில் பிரகஸ்பதி நான், யட்சரில் குபேரன், ருத்ரனில் சங்கரன், வசுக்களில் அக்னி நான், பர்வதங்களில் மேரு, அதோடு மகரிஷிகளில் பிருகு, துவனியில் ஓங்காரம் நான், யக்ஞத்தில் ஜபமும் நான், விருட்சங்களில் பவித்திர அரச மரம், அடையும் அனுபவங்கள் நான், அறிவும் நான், சாந்தம் அதோடு பொறுமை, உக்ரமும் நான், கீர்த்தி அனைத்தும் நான், கந்தர்வரில் சித்திரரதன் நான், தேவரிஷியில் நாரதர் நான், மாமுனிவரில் கபிலர் நான், அசுவங்களில் உச்சைஸ்ரவம், வேழங்களில் ஐராவதம், விலங்குகளில் வீரகேசரி, பக்ஷிகளில் கருடன், மாந்தருள் வேந்தன், ஆயுதங்களில் வஜ்ரம் நான், பசுக்களில் காமதேனு நான், சர்ப்பங்களில் வாசுகி நான், ஐந்து தலை சேஷனும் யம தர்மனும் நான், பொழியும் வருணன் நான், தடை தகர்க்கும் வாயுவும் நான், இறைவன் ராமர் நான், பவித்திர கங்கை நான், பரந்த சிருஷ்டியின் துவக்கம் தொடர்ச்சி அடக்கமும் நான், பிரம்ம வித்தை ஆ காலன் பிரம்மதேவரும் நான், தவம் தானம் பெரும் புகழ் ஸ்திரம் நான், நியாயம் நீதி தண்டனை மரணம் அத்துடன் தத்துவ ஞானமும் நானே. வாசுதேவன் நான், அர்ஜுனன் நான், வேத வியாசன் நான். நானற்றதென அகிலத்தில் எதுவும் இல்லை. என்னுள் உறையும் பேராற்றலில் ஒரு சிறு ஆற்றல் மட்டுமே தரணியை தாங்கியுள்ளது என்னும் தத்துவத்தினை உணர்வாயாக அர்ஜுனா. அவனியில் காட்சி தரும் அனைத்தையும் அழிக்கும் உருவமாய் நிற்கிறேன். அஸ்திரத்தை நீ ஏந்தவில்லை என்றாலும் அனைவரும் என் வாயிலாக அழிந்து போவார்கள். ஆகையால் மோகத்தினை வீசி எறிவாய், கர்ம நெறிப்படி காரியம் புரிவாய், பலன் மேல் கொண்ட பற்றுதல் உரிவாய், அனைத்தும் ஹரி என்னும் தத்துவம் அறிவாய். ஏந்து உன் காண்டீபத்தை, நடத்து யுத்தத்தை.
அன்பு மாதவா, மதுசூதனா, என் ஹிருதயத்தில் இருந்த சந்தேகத்தை அழித்த கேசவா, மனிதராய் பிறந்த பரம்பொருளே, தாம் எமக்கு இட்ட ஆணையை நான் சிரமேற்கொண்டு நடப்பேன். கரிஷ்யோச்சனம் தவா.
வாசுதேவ தன் யோக மாயையால் அபூர்வ பிரம்ம வித்தையை அனுக்ஷணத்தில் பாண்டுவின் புதல்வர் பார்த்தனின் ஹிருதயத்தில் பதிய வைத்தார். அக்காட்சியை கண்ட இந்த சஞ்சயன் உள்ளமும் பரிசுத்தம் அடைந்ததாய் உணருகிறேன். விசும்பை உரசி விஸ்வரூபம் எடுத்த வாசுதேவனின் தரிசனம் கண்டு தனஞ்சயன் காண்டீபம் ஏந்தி விட்டான் அரசே.